மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களின் வாழ்க்கை துணைவரின் மறுபக்கம் பத்தி தாங்க பார்க்க போறோம். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகர ராசி காலபுருஷ தத்துவத்தின் பத்தாவது வீடு. இந்த மகர ராசியின் அதிபதி சனி பகவான். சனி அப்படின்னாலே நீதிபா நீதிமான், கர்மக்காரகன், நீதிமான் இப்படிலாம் சொல்லுவாங்க. வேலை தொழில்ல ரொம்பவே கவனம் செலுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. நீதி நியாயத்துக்கு கட்டுப்பட்டவங்களா இருப்பாங்க. பிடிவாதம், கோபம், பதற்றம்லாம் இவங்க கிட்ட இருக்கும். மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாலினத்தவரை நட்பு, காதல் மிக அதிகமாக ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. திருமணத்துக்கு முன்னாடியோ காதல் ஏற்பட்டு திருமணமாகலாம் உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து. சப்போஸ் உங்களுடைய ஜாதகத்துல ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு அப்படின்னா மேரேஜ் ஆகுறது உறுதி. திருமணம் வந்து காதல் திருமணமா இருக்கும். சீக்கிரம் கூட திருமணமாகும். சப்போஸ் அந்த இடத்துல ராகு, கேது, சனி போன்ற கிரகங்கள் இருக்கு அப்படின்னாலுமே, ராகு இருந்தாலுமே லவ் மேரேஜ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ கண்டிப்பா லவ் மேரேஜ் ஆகும். அதுவே பாவ கிரகங்கள் கேது, சனி அப்படி இல்லைன்னா சூரியன் போன்ற கிரகங்கள் இருக்கு அப்படின்னா காதல் திருமணம் இருக்காது. ஆனா காதல் ஏற்பட்டு அது ஃபெயிலியர் ஆகும். அதே போல மகர ராசியில பிறந்தவங்க பொதுவாகவே திருமணத்துக்கு முன்னாடி கூட சில ஆஹ் லவ் வந்து இருக்கும். இது வந்து எல்லாருக்கும் கிடையாது, சில பேருக்கு வந்து இருக்கும். அதே போல இந்த ராசியில பிறந்தவங்க வந்து கோபம், டென்ஷன் இருந்தாலுமே ஒரு நல்ல மனசுக்காரங்கன்னு தான் சொல்லணும். ஒருத்தவங்களுக்கு உதவக்கூடிய ஒரு மனசு இருக்கும். எதுவுமே வந்து பகையை நிரந்தரமா வச்சுக்க மாட்டாங்க. எல்லார்கிட்டயும் ஒத்து போகணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனா இவங்களுக்கு சுற்றி அமையக்கூடியவங்களை வந்து மன உளைச்சலையும் டென்ஷனையும் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனாலதான் முக்கியமா இவங்க வேலையில கூட வந்து ஒரு பதற்றம் அடையுது. ஒரு தலைமை பண்புக்கு போகக்கூடிய சூழ்நிலை கூட இவங்களுக்கு இருக்கும். வாழ்நாளில இவங்க செய்யக்கூடிய வேலையில ஒரு உயர் பதவியை கூட இவங்க அடைவாங்க. இவங்க கிட்ட வந்து ஒரு நாலு பேர் வேலை செய்வாங்க குறைஞ்சபட்சம். அந்த மாதிரியான பாக்கியங்கள்லாம் இருக்கு. வெளிநாட்டுல வெளியூர்ல வாழ்வாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவங்களுக்கு வாழ்க்கை கண்டிப்பா முன்னேற்றமா இருக்கும். தந்தையோட சில கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பு இருக்கு. தந்தையும் இவங்களும் ஒன்னாவே இருக்காங்க அப்படின்னாலுமே வாழ்க்கையில பெருசா டெவலப் பண்ண முடியாம இருக்கும். இல்ல ஏதோ ஒரு வகையில பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். இவங்க தந்தையை விட்டு பிரிஞ்சு வேற இடத்துக்கு போகும் பொழுது அந்த இடத்துல முன்னேற்றம் அடைவாங்க. சில பேர் பெண்களா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தந்தையை பிரிந்த பின்புதான் மேரேஜ் ஆகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் சில பேருக்கு இருக்கும். அப்போ முக்கியமான ஒரு நிகழ்வுகளில் தந்தை இல்லாத மாதிரியான சூழ்நிலை கூட இவங்களுக்கு ஏற்பட்டுருது. அதே போல குறிப்பா இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் தாமதமாக சில பேருக்கு திருமணமாகும். சீக்கிரமா திருமணம் ஆகுது அப்படின்னா அது காதல் திருமணமா இருக்கும். மேக்சிமம் அது பிரிவுகள் ஆகிறதுக்குமே சான்சஸ் இருக்கு. கொஞ்சம் கோவம், டென்ஷனால வாழ்க்கை வந்து கடுமையா பேசினாலுமே மனசுல வச்சுக்க மாட்டாங்க, பகையை விரும்ப மாட்டாங்க. எல்லார்கிட்டயும் ஒத்து போகணும், சமரசமா இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. இவங்களுக்கு எந்த ராசியில பிறந்தவங்களை திருமணம் பண்ணா வாழ்க்கை சிறப்பா இருக்கும்னு பார்க்கலாம். முதல்ல இவங்க சமசப்தம ராசிகளை திருமணம் பண்ணக்கூடாது. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கடக ராசியை திருமணம் பண்ணக்கூடாது. இல்ல காதல் பண்றோம், ஆஹ் செட் ஆகுமா, திருமணம் பண்ணலாமான்னு கேட்டா மேரேஜ்லாம் பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. மேரேஜ்க்கு பிறகு ரெண்டு பேருடைய எண்ணங்களும் மனசும் மைண்டும் ஒத்து போகாது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். அதுவே போதும் பிரச்சனைகள் திருமண வாழ்க்கை பிரிவுக்கு. அப்போ ரெண்டு பேருடைய மனசு ஒத்து போகலனாலே பிரச்சனை தான். அப்போ மகர லக்னமா இருக்கீங்க அப்படின்னா சிம்ம லக்னம் கடக லக்னத்தை தவிர்க்கிறது நல்லது. அதே போல மகர ராசியா இருக்கீங்க அப்படின்னா கடக ராசி சிம்ம ராசியை உங்களுடைய திருமண வாழ்க்கையில தவிர்க்க வேண்டும். மற்ற ராசிகள் குறிப்பா மேஷம் அதுவுமே நீங்க தவிர்க்கிறது நல்லது. ஆனா விருச்சிகம் உங்களுக்கு இருக்கக்கூடிய ராசி, மகம் வந்து நிலம் ராசி, நிலம் ராசியா இருக்கக்கூடியவங்க நீர் ராசியை இருப்பாங்க, நம்ம முதலே சொல்லியிருக்கோம். அந்த வகையில கடக ராசி, மீன ராசி, விருச்சிக ராசிலாம் உங்களுக்கு ஒரு உறவுகளாக, நண்பர்களாக, இல்ல காதலனாக, காதலியாக, கணவனாக, மனைவியாக ஏதோ ஒரு உறவுகளாக உங்களை சுத்தி இந்த ராசிக்காரங்களா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவங்களால நன்மைகள் இருந்தாலுமே ஒரு பக்கம் சில மன உளைச்சல்கள் ஏற்பட்டுரும். இதுதான் வந்து கர்மா. அதே போல இதை தவிர்க்கவும் முடியாது. ஆனா மேஷ ராசியை நீங்க வந்து தவிர்க்கலாம். விருச்சிக ராசி உங்களுக்கு ஒரு உறவாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு ஒரு வாழ்க்கை துணைவராகவோ இல்லை ஏதோ ஒரு காதலனாகவோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்களால ஒரு நன்மைகள் இருக்கும், ஆனா சில பிரச்சனைகள் இருக்கும். ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு கருத்து வேறுபாடு இருந்துகிட்டே இருக்கும், மன உளைச்சலை கொடுக்கும். இப்போ உங்களுக்கு பெஸ்ட் வந்து ரிஷப ராசி, கன்னி ராசி, மகர ராசியுமே கூட இவங்களால நன்மைகள் இருக்கு, சப்போர்ட்டிவா இருப்பாங்க. இந்த ராசியெல்லாம் நீங்க திருமணம் பண்ணலாம். இது மட்டும் போதுமானதா இல்லை, இதுக்கு மேலேயும் நீங்க ஜாதக பொருத்தம், கட்ட பொருத்தம் நீங்க கண்டிப்பா பார்க்கணும். அப்படி பண்ணும் பொழுது உங்களுடைய பிற்கால வாழ்க்கையில ஏற்படக்கூடிய கடுமையான பாதிப்புகளை நீக்கலாம். இப்போ மகர ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் எப்படி இருப்பாரு, வாழ்க்கை துணைவரின் மறுபக்கம் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இப்போ மகரத்திற்கு ஏழாம் இடம் கடகம். கடகத்தின் அதிபதி சந்திரன். சந்திரன் அப்படின்னாலே பிரயாண கிரகம், ஒரு நிலையில்லாத ஒரு தன்மையுடைய கிரகம், வளரும் தேயும். அது போல இவங்களுடைய வாழ்க்கை துணைவரை பொறுத்த வரைக்கும் ஒரு நிலையில்லாத மனதோடு இருப்பாங்க. ஒரு நேரத்துல அதிகமா கோவப்பட்டு உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு நேரத்துல ரொம்ப ஜாலியாவும் ஹாப்பியாவும் இருப்பாங்க. அதே போல சில நேரத்துல வந்து எமோஷனல் டைப்பாவும் இருப்பாங்க, உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா மகர்ச்சி ரா மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கை துணைவரை எல்லையில்லாத அளவுக்கு நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் அப்படி இருக்க மாட்டாங்க. ஒரு கணவன் மனைவி அப்படின்ற நிலையில மட்டும்தான் யோசிப்பாங்களே தவிர ஒரு ஆழமான ஒரு லவ் வந்து காட்ட மாட்டாங்க. சில நேரத்துல வந்து நல்லதும் செய்வாங்க, சில நேரத்துல கெட்டதும் செய்வாங்க. ஒரு குழப்பமான சூழ்நிலையிலே இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் இருக்காங்க அப்படின்றதால இவங்களுடைய வாழ்க்கை துணை வந் வாழ்க்கை வந்து ஒரு அப் அண்ட் டவுனா ஒரு ஒரு திருமண வாழ்க்கையில வந்து ஒரு ஏற்றம் இறக்கம் இருக்கும். இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் சில நேரத்துல ரொம்ப ஜாலியாவும் பேசுவாங்க. இவங்களுடைய கேரக்டரை புரிஞ்சுக்கவே முடியாது. எப்ப இவங்க நல்லவங்களா இருப்பாங்க, எப்ப இவங்க கெட்டவங்களா இருப்பாங்கன்னு புரிஞ்சுக்க முடியாது. மகர ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்த வரைக்கும் சில நேரத்துல அதிகமா வந்து அன்பை காட்டுவாங்க. அது வந்து ஒரு குறுகிய காலம். அதுவே இன்னொரு சமயத்துல வேலை விஷயத்துல அவங்க கான்சன்ட்ரேஷன் பண்றாங்க அப்படின்னா அந்த அன்பு உங்களுக்கு கிடைக்காது. அப்போ இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை புரிஞ்சு கொள்ள முடியாம இருப்பாங்க. மகர ராசியில பிறந்தவங்க அவங்களுடைய வாழ்க்கை துணைவர்கிட்ட ஒரு எமோஷனல் லவ்வை எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா இவங்க அந்த மாதிரி அன்பை வைக்கிறாங்க, அப்போ அதே அன்பை அவங்களும் எதிர்பார்க்கறாங்க.
ஆனா இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் இல்ல லவ்வர் யாரா இருந்தாலுமே அந்த அளவுக்கு ஒரு எமோஷ்னலா பொசசிவா இருக்க மாட்டாங்க. சில டைம்ல இருந்தாலுமே அது நிலைத்தன்மையா இருக்காது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அதே போல மகர ராசியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் முன்கோபம் அதிகம். அவசரப்பட்டு ஏதாவது பேசிட்டு பின்னாடி வருத்தப்படுவாங்க. கோவப்படுறாங்க அப்படின்றதால இவங்க கெட்டவங்க கிடையாது. மனசுல ஒரு நிலையான அன்பு இருக்கும். ஆனா இவங்க வந்து அந்த கோபத்துல தன்னை ஒரு கெட்டவங்களா காமிக்கிறதால இவங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்க இவங்களை தவறா புரிஞ்சுக்கிறதான சூழ்நிலை இருக்கு. மகர ராசிக்காரங்களுடைய கோபம் டென்ஷனால இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் இவங்களை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிப்பாங்க. அதனாலேயே சில சண்டை சச்சரவுகள் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா இவங்க ஏன் கோவப்படுறாங்க? எதிர்பார்த்த அன்பு கிடைக்கல. அந்த எதிர்பார்த்த அன்பு கிடைக்காததால அதனுடைய ஒரு ஏக்கம், அந்த விளைவுகளால இவங்களுடைய வாழ்க்கை துணைவர்கிட்ட இவங்க கோவப்படுறாங்க. ஆனா அதை வந்து இவங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி இவங்களுடைய வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் தவறா நினைச்சிட்டு அதனால பிரச்சனைகள், சச்சரவுகள் அது மாதிரி சில பேருடைய வாழ்க்கையில வந்துருது. குறிப்பா யாருக்கெல்லாம் கலஸ்தர தோஷம், தார தோஷம்லாம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் வந்து பிரியறதுக்கூடிய சூழ்நிலை, பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இந்த மகர ராசி மகர லக்னத்துல பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் இல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்னாலுமே அவங்க வந்து இவங்க அளவுக்கு ஒரு கோவமா டென்ஷனா பேச மாட்டாங்க. அதே போல இந்த மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆஹ் இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் மாறி மாறி யோசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதுவே கூட பெரிய அளவுக்கு ஒரு இடைவெளி இருக்கும். அதாவது டிஃப்ரெண்ட் மைண்டு ரெண்டு பேருக்குமே இருக்கும். எமோஷ்னலா லவ் அஃபெக்ஷனை எதிர்பார்ப்பாங்க. ஆனா இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் ஒரு லவ்வை வந்து இவங்களுக்கு காட்டுறது இல்லை. ஒரு ஒய்ஃப், ஒரு கணவன், ஒரு மனைவி அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. ஒரு பாசிட்டிவ்னஸ் இருக்காது. சம்டைம்ஸ் வந்து அவங்க அன்பு காட்டுறாங்க அப்படின்னாலுமே அதை கண்டினியூவா காட்ட மாட்டாங்க. இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் பொதுவா ஃப்ரெண்ட்ஸு, சுற்றுப்பயணம் செய்யறது, இல்லை டிராவல்ஸில் கான்சன்ட்ரேஷன் பண்றது, பணம், வேலை அந்த மாதிரி தான் அதிகமாக ஈடுபாடு காட்டுவாங்க. அதே மாதிரி இவங்க அப்பப்போ அவங்களுடைய வாழ் உங்களுடைய கேரக்டரை வந்து மாற்றிக்கிட்டே இருக்கிறதால வாழ்க்கை நிலைத்தன்மை இல்லாத மாதிரி இருக்கும். கொஞ்சம் சுயநலமா இருந்துட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரின் மறுபக்கத்தை முக்கியமா சொல்லணும் அப்படின்னா ஒரு எமோஷனல் டைப்பாகவும் சில டைம் இருப்பாங்க, ஆஷாவும் இருப்பாங்க. சில டைம்ல பட்டும் படாமலேயும் ஒரு தள்ளி நிக்கிற மாதிரியும் சில நேரத்துல இருப்பாங்க. மொத்தத்துல உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. மகர ராசியில பிறந்தவங்களுக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு, பிரிந்து இருக்கீங்க, இல்ல மீண்டும் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில தான் அதற்கான முடிவு சொல்லணும். பொதுவா ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமையணும் அப்படின்னா நம்ம பொறுமையா இருந்து ஒரு ஜாதக பொருத்தம் பாக்குறது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. அதுக்கப்புறம் இறை வழிபாடு நீங்க ஃபாலோ பண்ணலாம். திருவோணம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் சில நேரத்துல இல்லாத விஷயத்தை நினைச்சு கவலைப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. பாக்குறதுக்கு ஒரு நல்ல தோற்ற பொலிவு இருக்கும். மற்றவங்களுக்கு உதவக்கூடிய சூழ்நிலை இருக்கும். சுறுசுறுப்பானவர்களா இருப்பாங்க. பதட்டப்பட்டு வேலை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. மொத்தத்துல ஒரு வேலைன்னு எடுத்துட்டா அதை கம்ப்ளீட்டா முடிக்கணும் அப்படின்றதாலதான் அந்த பதட்டமே இவங்களுக்கு வருது. இவங்களை பொறுத்த வரைக்கும் திருப்பதிக்கு போயிட்டு வந்து வெங்கடாஜலபதியை நீங்க திரு நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது திருமண வாழ்க்கையில உங்களுக்கு பிரச்சனை இருக்காதுங்க. அப்போ உத்திராடம் நட்சத்திரத்துல இருக்கவங்களுக்கு கோபம் இருக்கும், டென்ஷன் இருக்கும், குணம் இருக்கும், மற்றவங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு மனப்பான்மை இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அதே போல இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சூரிய நமஸ்காரம் தொடர்ந்து செஞ்சுட்டு பழனி முருகன் கோயிலுக்கு கூட போயிட்டு வரலாம். சஷ்டி விரதம் இருக்கலாம். அவிட்டம் நட்சத்திரத்துல இருக்கவங்களுக்கு எமோஷனல் கேரக்டரா தான் இருப்பாங்க. ரொம்ப ஆழமா அஃபெக்ஷன் வைப்பாங்க. அது கிடைக்கல அப்படின்னா அதுல ஏமாற்றம் சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, அழுவாங்க, வேதனையிலேயே தவிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க திருமண வாழ்க்கையில. அப்படிப்பட்டவங்களா நீங்க இருக்கீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில சஷ்டி திதி வருது அப்படின்னா பழனி முருகன் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணுங்க. நன்மைகள் ஏற்படும். நல்ல வாழ்க்கை துணைவர் உங்களுக்கு ஏற்படுவாரு. இல்லை இழந்த இழப்புக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ மகர ராசி அன்பர்களின் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீரும் பொழுது நீங்க இறை வழிபாடு பண்றது உங்களுக்கு நல்லது. இந்த பதிவு மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.